வெளிநாட்டு வேலை. அம்மாவின் அன்பு முத்தங்கள், அப்பாவின் தலை கோதல்கள், உடன்பிறந்தாரின் வம்புகள், உடன் வந்தவளின் காதல் பார்வைகள், அளவாய் செலவரைத்து வைத்த ஆட்டுக்கறி குழம்பும் பதமாய் எண்ணெயில் பொரித்த துண்டுக்கருவாடும் உயிரையே துச்சமெனத் தரும் நண்பர் கூட்டமும் இல்லாத வாழ்க்கையை தருமா விரும்பாத வெளிநாட்டு வேலை.
வெளிநாட்டில் வேலைன்னு வெகுமதிப்பா இருந்தோமே, அவனுக்கென்ன ராசான்னு அக்கம்பக்கம் சொல்லுவமே. ஊரு வந்தா தண்ணிகோட பையனுக்குச் சேராது, ஊட்டுச் சாப்பாடு வயித்திலேயே இறங்காது, டவுன் ஓட்டலில் தங்கிக்கிறோம், வேணுமுனா சந்திக்கிறோம். ஊருக்கு போகையில சொல்லிட்டு போனவனே, பேரனுக்கு தந்த முத்தத்தை வெடுக்குன்னு தொடச்சவளே, நீங்க இப்ப எங்கதான் இருக்கீங்க? வேலைக்கொன்னும் பழுதில்லையே, உடம்புக்கொன்னும் குறையில்லையே, சுத்தமங்கு அதிகமினியே செத்தவங்க குறையில்லையே. வேலை போனா பரவாயில்ல, வீட்டோட வாங்க இங்க. ரோட்டோரம் கடை வச்சாலும் நிம்மதியா தூங்கலாம், சொந்த பந்த சனத்தோட சுகத்தோட வாழலாம். ஒத்த மக ராசாவே, பெத்தவங்க எங்களுக்கு சொத்து சுகம் நீதானே.